நிறைய கால்ஸ் போய்.
டாக்டர் ஐடா ஸ்கடர் அம்மையார் அவர்களின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு ஐடா ஸ்கடர் அன்பு கரங்கள் ட்ரஸ்ட் மூலமாகவும் அவரிடம் அன்பு செலுத்துவதன் மூலமாகவும் இன்று பிறந்த நாள் மலரஞ்சலி செலுத்த அனைவரும் வந்திருக்கிறோம். அவரது ஆன்மா சாந்தி அடையவும் அவர் செய்த தியாகங்களை நினைவு கூறவும் நாம் இந்த நாளில் ஒன்று கூடி மலர் அஞ்சலி செய்ய வந்திருக்கிறோம். அனைவரையும் வருக வருக என வரவேற்று நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சாந்தி நிகேதன் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஐடா ஸ்கடர் அம்மையாருடைய நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா நாம் ஒவ்வொரு ஆண்டும் இங்கே சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
வேற என்ன? வேற இல்லை, லிட்டில் இந்தியா.
வருகிறோம். இந்த பிரார்த்தனை கூட்டத்துக்காக வருகை தந்திருக்க அனைவரையும் நமது அமைப்பின் சார்பாக உங்களை அனைவரையும் வருக வருக என்று காலை வரவேற்கிறேன். இதை நினைவு கூறுவது மிக மிக பொருத்தமான நிகழ்வு. அம்மையார் அவர்கள் ஆற்றிய பணி என்றென்றும் நாம் மறக்க முடியாத பணி. அந்த பணியை நாம் போற்றும் விதமாகத்தான் இந்த நாளிலே அவரை நினைவு கூறுகிறோம். நம்மளால் ஆன உதவி முயற்சிகளை செய்து வருகிறோம். அது மட்டுமல்லாமல் ஏழை எளிய மக்களுக்காக அவரது நல திட்டங்களையும் நமது அமைப்பின் சார்பாக நாம் செய்து வருகிறோம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
ஒரே செகண்ட், இந்த மைக் ஒரே செகண்ட்.
இதில் இணைந்திருக்கிற நல்ல உள்ளங்கள் அனைவரையும் நான் உண்மையிலேயே பாராட்டுகின்றேன். நான் தலைவர் பொறுப்பை ஏற்று முதன் முதலாவது இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இதற்காக எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தங்களுக்கு தெரிவித்துக்
அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இந்த நாளிலே நாம் யாவரும் இங்கே கூடியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய காரியம். உலகம் போற்றுகின்ற அளவிலே இந்த மருத்துவமனையாவது இன்றைக்கு இளைஞர்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அவருடைய தியாகமும் அவர் செய்த சேவையும் அதை தொடர்ந்து இந்த மருத்துவமனை செய்யவும் நாம் அவருடைய நினைவை போற்றும் விதமாக கூடி வந்திருக்கிறோம். ஆகையினாலே இந்த இந்த சேவையான தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று நம்முடைய அறக்கட்டளையின் சார்பில் வாழ்த்துகிறோம். வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அன்னை ஐடா ஸ்கடருடைய நூற்றி ஐம்பத்தாவது பிறந்த நாள் விழாவை நாம் அனுசரிக்கும்படியாக நாங்கள் கூடியிருக்கிறோம். அம்மையார் அவர்கள் இந்த மாநகரத்திலே செய்த சேவையை நினைவு கூறும் வண்ணமாக இன்று பல கோடி மக்கள் இந்த மருத்துவமனையின் மூலமாக பணிகளை செய்து வருகிறார்கள். அவர்கள் இந்த நாளிலே அவர்கள் செய்த பணியை நாமும் இந்த உலகத்திற்கு பறைசாற்றுகின்ற வண்ணமாக ஒருவேளை திண்டிவனத்திலே அவருடைய ஃபாதர் அங்கு இருக்கின்ற போது சிறு வயதிலே அங்கே பிரசவத்திற்காக குழந்தை பிறப்பதற்காக எடுத்து வந்தார்கள். அப்போது அந்த கிராம மக்கள் ஒரு ஆண் குழந்தை பிறப்பை செய்யக்கூடாது என்பதற்காக அவர்கள் திரும்பி எடுத்து சென்று விட்டார்கள். அந்த குழந்தையும் இறந்து விட்டது. அப்படி அந்த சிறு வயதிலே ஐடா அம்மையார் அவர்கள் இதை பார்த்தபோது அவர் மனதிலே ஒரு எண்ணம் தோன்றியது. கண்டிப்பாக நாம் அமெரிக்கா சென்று அந்த டாக்டர் பட்டத்தை பெற்று மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் அந்த பணியை இந்த சிஎம்சி நிறுவனத்தை நிறுவி இந்த நாளிலே அவர்கள் நம்ம பிறந்த நாளை காணும்படியாக நாம் அவரை அனுசரிக்கின்றோம். அந்த நாளுக்காக நாம் அவர்களுக்காக மீண்டுமாக இந்த பிறந்த நாளை நினைவு கூர்ந்து அவர்களின் சேவை ஆற்றிய அந்த பணியை நாமும் மக்களுக்கு செய்ய அப்படிப்பட்ட எண்ணத்தை உருவாக்க நாம் அனைவரும் ஒத்துழைப்போம். வணக்கம்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, திருநாமத்தை நன்றி படைக்கிற சுவாமி. இந்த காலையிலே எல்லா மக்களும் கூட்டி சேர்க்க ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாள் ஒரு நல்ல நாள், ஒரு மகிழ்ச்சியான நாள் என்று நம்புகிறோம் சுவாமி. ஆண்டவரே, உலகமே போற்றுகின்ற அம்மையாரை நினைக்கிறோம் ஆண்டவரே. இந்த சிறியர் எது செய்தீர்களோ என்ன செய்து என்று வேதம் சொல்லுகிறது. அதுபோல் அந்த மக்களுக்கு மருத்துவ பணி செய்தார்கள் ஆண்டவரே. மருத்துவ பணி மூலியமாக அநேக மக்களை கிறிஸ்துக்குள் அழைத்து வந்தார்கள் சுவாமி. செய்த பணி என்றும் உலகம் இருக்கும் இருக்குன்னு நம்புகிறோம் சுவாசிக்கிறோம் ராஜா. அது விட்டு சென்ற பணிகள் தொடர்ந்து காக்கிற சுவாமி. சிஎம்சி மருத்துவ பணி செய்கிற அத்தனை மக்களையும் ஆசீர்வாத ராஜா. அம்மையாருடைய நினைவுகள் எப்பொழுதும் இருக்க கிருபை சுவாமி. இந்த ஒரு நாள் மட்டும் இருந்து போகாதபடி ஆண்டவரே, இங்கே போகும்போது வரும்போது இந்த வேலூருக்கு பெரிய ஒரு பொற்கிரீடமாக, மலர் கிரீடமாக அவர் இருப்பது நன்றி படுகிறோம் சுவாமி. செய்த பணி நினைக்கிறோம், பட்ட கஷ்டங்கள் நினைக்கிறோம் சுவாமி. அமெரிக்கா தேசத்தை விட்டு வந்து இந்த மக்களுக்காக தனியாக வந்து இந்த மருத்துவமனை நிறுவினார்கள் சுவாமி. நன்றி படுகிறோம் சுவாமி. குடும்பத்தை ஆசீர்வாத ராஜா. அவன் விட்டு சென்ற பணிகளை நான் காசு கொடுக்கிறது செய்யலாம். வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பேர் பேர் ஆசீர்வதித்தாரும் சுவாமி. இந்த அம்மையாருடைய ஆசையும் அன்பும் எங்களுக்கு இருக்க நிற்கிறப்ப செய்யலாம். துதி கன மகிமை எடுத்துக்கொள்ளும் இயேசு மூலம் கேட்டு நல்ல பிதாவே, ஆமேன்.
அனைவரும் இந்த கூட்டம் முடிந்துவிட்டதோடு நிகழ்ச்சி நாம் அனைவரும் இப்போது நம்முடைய சிலை அருகில் செல்லப் போகிறோம். நம்முடைய சிஎம்சி மருத்துவமனையுடைய ஜெனரல் மெடிக்கல் சூப்பரண்ட் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய டாக்டர் ராஜேஷ் அவர்கள் வந்து சிலைக்கு மாலை அணிக்க இருக்கிறார். நம்முடைய இன்றைக்கு வேலூர் இந்த அளவுக்கு உலக அளவிலே சிறப்பாக புகழுடன் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு டாக்டர் ஐடா ஸ்கடர் அம்மையாருடைய சேவைகளும் அவர் செய்த ஏழை எளிய மக்களுக்கு செய்த தொண்டும் தான் இன்றைக்கு வேலூர் இன்றைக்கு புகழடைந்திருக்கிறது. அவர்கள் நம்முடைய தலைவர்கள் சொன்ன மாதிரி இந்த ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்வதற்காக அமெரிக்காவுக்கு போய் மருத்துவம் படித்து வந்து இங்கே அவர்கள் இங்கே ஒரே ஒரு படுக்கை ஆரம்பி முதலில் ஆரம்பித்து அது இன்றைக்கு ஒரு மருத்துவ கல்லூரியாக இன்றைக்கு உலகம் புகழ்பெற்ற அளவுக்கு இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அவர்கள் ஆரம்பித்த மருத்துவமனை ஏழை எளிய மக்களுக்காக சேவை செய்வதற்காக என்ற குறிக்கோளோடு ஆரம்பித்தார்கள். அது இன்றைக்கும் தொடர்ந்து அந்த சேவை மனப்பான்மையோடு இந்த சிஎம்சி மருத்துவமனை செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் பெருமையோடு இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு சிஎம்சி மருத்துவமனையிலே பதினாலாயிரம் தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள். பதினாலாயிரம் பேர் அந்த சிஎம்சி அத்தனை பேருக்கும் இன்றைக்கு அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்கிறது, அவர்கள் பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த அம்மையாருடைய சேவை மனப்பான்மை இந்த அளவுக்கு ஒரு பதினாலாயிரம் பேர் வேலை செய்கிறார்கள் என்றால் அந்த அளவுக்கு அவர்கள் சேவை மனப்பான்மைக்காக எல்லோருக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைத்து தந்திருக்கிறார்கள். அவருக்கு இந்த நேரத்தில் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் நம்முடைய டாக்டர் ஐடா ஸ்கடர் அன்புக்கரங்கள் அறக்கட்டளை ஒவ்வொரு ஆண்டும் இங்கே வந்து இந்த கல்லறையிலே அவர்களுக்கு மலரஞ்சலியும் சிலைக்கு மாலை அணிவிக்கிறதும் அவருடைய பிறந்த நாள் நினைவு நாளில் செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அம்மையார் எப்படி சேவை செய்தார்களோ ஏழை எளிய மக்களுக்கு அதே போன்று நாம் வாரத்திற்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தோறும் நாம் அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறோம் அறக்கட்டளை மூலமாக. இப்படி நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து நாம் தொடர்ந்து செய்ய சேவை செய்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமில்லாமல் ஏழை எளிய மாணவ மாணவர்களுக்கு அதே போன்று சுகாதார பணியாளருக்கு இன்னும் சொல்கிற ஏழை எளிய மக்களுக்காக நாம் நம்முடைய அறக்கட்டளை மூலமாக தொடர்ந்து சேவை செய்து கொண்டிருந்த இந்த நேரத்தில் நான் பதிவிட விரும்புகிறேன். நீங்கள் அனைவரும் எங்களுக்கு அதே போன்று ஒத்துழைப்பு தர வேண்டுமாய், இப்போது எப்படி நீங்கள் ஒத்துழைப்பு தந்தீர்களோ அதே போன்று எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு தர வேண்டும். இன்றைக்கு நம்முடைய சீனு இவரை அறிமுகம் செய்து இப்போ நான் பெருமைப்படுகிறேன். இவர் நம்ம மலைக்கோடி நாராயணனுடைய அவருடைய சித்தப்பா பையன், சித்தப்பா மக. இன்றைக்கு வந்து ஒரு ஒரு பிறந்த நாளுக்கு நினைவு நாளுக்கு நம்ம அங்கே நம்ம சோலையரசனுடைய டாக்டர் ஐடா ஸ்கடர், நம்ம பேராசிரியர் ஆனந்தன், நம்ம குணசேகரன் படத்துக்கெல்லாம் மாலை, இந்த சிலைக்கு மாலை அங்கே எல்லாம் இவர் தான். என்ன என்ன அந்த அளவுக்கு இவரும் ஒரு சேவை மனப்பான்மையோடு நமக்கு ஐடா ஸ்கடருக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக அவரும் நமக்கு சேவை செய்ய அவருக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். அதே போன்று வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நம்முடைய ஐடா ஸ்கடர் அறக்கட்டளை சார்பாக நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு.
No, no problem. What?
அந்த மாலை தோடுங்கம்மா.
Sir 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 நீ அப்படியே இருங்க, அப்படியே கூட்டினு.
அவர் கூத்துன்னு அவரே கூட்டுன்னு.
ஆ, அந்த ஃபோட்டோ மாதிரி அப்படியா? சார் எயில் சார் கொஞ்சம் ஓரம். ஆ சாப்பிடுங்க எயில் சார், சாப்பிடுங்க sir. Sir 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 கொஞ்சம் திரும்புங்க. கொடுங்க கொடுங்க, சும்மா கொடுங்க. சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.